இந்த உடல் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அறியாமை நிறைந்தது. குழந்தையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒருத்தர் நினைக்கிறார், நான் ஒரு சிறுவன், நான் இதை படிக்க வேண்டும், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும். கொஞ்சம் வளர்ந்தால் வந்து நான் வந்து வேலை செய்ய வேண்டும், இந்த இடத்துக்கு போக வேண்டும், இப்படி இருக்க வேண்டும். கொஞ்சம் முதுமை வளர்ந்தால் நான் வந்து குடும்பஸ்தர், இந்த மாதிரி குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய என்னோடய பொறுப்பு. கொஞ்சம் வளர்ந்தால் அப்புறம் அதுக்கப்புறம் வேறு வகையான பொறுப்பு, அப்புறம் முதுமை. இந்த மாதிரி இந்த உடல் மாற்றத்துக்கு ஏற்ற தன்னை வந்து அடையாளப்படுத்திக் கொள்வதால் அவர் தான் உடல் என்று எண்ணிக்கொண்டு ஒரு ஜீவன் வந்து கடினமாக கஷ்டப்படுது. ஆனால் இதை மீறி அந்த உயிர் இருக்கிறதுனால தான் அந்த உடல் இயங்கி கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு மிஷினில் வந்து கரண்ட் இருக்கும்போது தான் அந்த மிஷின் வந்து ஒர்க் ஆகும். கரண்ட் இல்லை, சார்ஜ் இல்லைன்னா அந்த மிஷின் வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த கரண்ட் மாதிரி தான் அந்த ஆத்மா, நம்ம உயிர், ஜீவன், அது இருக்கிறனால தான் அந்த உடல் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உயிரை பற்றி யாருமே இங்கே கல்வியோ யாருமே அதை பற்றி சொல்லிக் கொடுக்கறதில்லை. அதுக்கான கல்வி தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் மூலமாக நமக்கு எல்லோரும் உரைத்துள்ளார் பகவத்கீதையில்.